Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரைக்கப் ஜவ்வரிசி வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. ஸ்வீட் சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா இது மாதிரி சட்டுன்னு ஈஸியாக வெறும் பத்தே நிமிஷத்தில் சுலபமாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ செய்யறதுக்கு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரைக்கப்பளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கங்க. நூறு கிராம் மாவு ஜவ்வரிசி தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட நைலான் ஜவ்வரிசி இருந்ததுன்னா அதை ஃப்ரை பேனில் வறுத்துட்டு சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு அஞ்சு பாதாம், அஞ்சு முந்திரி, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக பவுட்ரு பார்த்து கரைக்காமல் லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்ததை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு அதே மிக்சர் ஜாரில் கால் கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பீட்ரூட் சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு நல்லா பீட்ரூட்டு மைய அரைச்சதும் இதை அப்படியே வடிகட்டி ஜூஸை மட்டும் எடுத்துக்கங்க. இந்த ஜூஸை வச்சு தான் நம்ம ஜவ்வரிசியோட ரொம்ப ரொம்ப சுவையான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். பாருங்கள், இது மாதிரி நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்து ஒரு கால் கப் அளவுக்கு ஜூஸ் இருக்குது, பீட்ரூட் ஜூஸ். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்யறதுக்கு நான்ஸ்டிக் பேனாக எடுத்துக்கங்க, இல்லை அடிகனமான கடாயாக எடுத்துக்கங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர், அரை கப் ஜவ்வரிசியை சேர்த்தோம். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர், ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து தண்ணீரோடு நல்லா கலந்துட்டு தண்ணீர் லைட்டாக கொதி வர பார்த்தே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த ஜவ்வரிசி பாதாம் பொடி எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கங்க. கலக்க பார்த்து அடுப்பை மீடியமாக வச்சுட்டு கலந்திங்கன்னா கட்டிப்படாமல் இருக்கும். இது மாதிரி கரண்டியால் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா கலந்துக்கங்க. இப்போ தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி ஜவ்வரிசி நல்லா வெந்து கொஞ்சம் திக்காக சாஃப்டான பதத்துக்கு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து கொஞ்சம் திக்கானதும் இப்போ இதோட நம்ம ஜவ்வரிசி எடுத்தோம்ல அதே கப்பில் அரைக்கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். ஜவ்வரிசி வெந்ததும் அரைக்கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்னஸ். இப்போ சர்க்கரை சேர்த்ததுமே கொஞ்சம் இலகன பதத்துக்கு வரும். பாருங்கள், நல்லா இலகி வந்திருக்கு. இது நல்லா ஒரு நிமிஷம் கொதி வரட்டும். கொதி வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதோட நம்ம அரைச்சி வடிகட்டி வச்சுருந்த பீட்ரூட் ஜூஸை சேர்த்துக்கங்க. கால் கப் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தா அந்த ஜூஸ் எல்லாத்தையுமே சேர்த்து கலந்துக்கங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் சாப்பிட ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இதில் பீட்ரூட் சேர்த்ததே தெரியாதுங்க.
குழந்தைங்களுக்கு வெஜிடபிள்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதே இது மாதிரி ஸ்வீட்டில் சேர்த்து செஞ்சு கொடுங்க. பார்க்க பார்த்தே கடையில் வாங்கின ஸ்வீட் மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால எடுத்து உடனே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்த பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா இது மாதிரி பேனில் ஒட்டாமல் நல்லா கொஞ்சம் திக்காக சுயண்டு வருது பாருங்கள். கரெக்டாக அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதை ஒரு குழி கரண்டியால் எடுத்துக்கோங்க. கரண்டியில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. தடவிட்டு இது மாதிரி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றினீங்கன்னா பார்க்க நல்லா அருமையாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே சுட சுட பிளேட்டில் மாற்றி ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான ஸ்வீட் ரெடி. அதிக நேரம் எடுக்காதுங்க, வெறும் பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.